Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
காக்கா பிரியாணி துண்ணா பின்ன காக்கா குரல் வராம உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்? காக்காவா?
காக்கா கறி துண்ணா காக்கா குரல் வராமல் உன்னி கிருஷ்ண குரலா வரும் அப்படின்னு அந்த இழுத்து சொல்கிறது. அதே மாதிரி எனக்கும் நான் அந்த அவருக்கு அடு எடுபடியாக இருக்கிற கேரக்டரும் ஓன் டைலாக் போட்டிருந்தா vivek sir அதெல்லாம் அலோவ் பண்ணுவார்.
ம்.
அவர் உடனே vivek sir தான் ஒரு பெரிய டேலண்ட்டு. நீங்கள் எப்படி ஒரு பஞ்ச் அடிச்சிங்கனாலும் அடுத்து அது மறுகணமே அவர் ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு டைலாக், அவர் ஒரு கிரியேஷன் அண்டு ஆக்டர்.
டைமிங்கில் வந்துடும். ம்.
இப்போ vivek சாரும் பெருசாக கிடையாது, வடிவேல் சாரும் பெருசாக கிடையாது.
ம்.
மணிவண்ணன் சார் தான் காமெடியில் பீக். அவருக்கு பொண்ணு காட்டுற புரோக்கராக நான் ஒரு ஆறு சீன் பண்ணேன்.
ம்.
அதில் தான் எனக்கு காக்கா கேரக்டரே காக்கா கோபால்னு வச்சாங்க.
ஓகே.
அது எப்படி வச்சாங்கன்னா,
நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து நம்ம மிஸ் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய வடிவேல் சார் கூட வந்தவங்க, vivek sir கூட வந்தவங்களாம் காணாமல், அதாவது நம்ம பார்க்க முடியறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அதாவது சார் சினிமா ஒரு கடல். நீங்கள் அந்த காலத்தை இந்த காலம் வர பார்த்தீங்கன்னா சாவுற வர பிஸியாக நடிச்சிட்டு இருந்த நடிகர்கள் எத்தனை நடிகர்கள் சொல்லுங்கள். அந்த அந்த அந்தந்த காலகட்டத்தில் அவங்க நேர காலம் நல்லா இருக்கும்போது பீக்கில் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் ஒரு சரிவு வரும். இது மனித இயல்பு, சினிமாவுக்கு மட்டும் கிடையாது, வியாபாரிக்கு, பிஸ்னஸ்மேன்.
ம். பட் சாரோட இறப்பு வந்து ஒரு பெரிய ஒரு லாஸ் ஃபார் the இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், சாரை நினைக்காத நாளே இல்லை. ஒரே வார்த்தை, அவர் அவர் கூட நடிக்கும்போது கொடுத்த ஃப்ரீடம், யூகோ இல்லாமல் சார் மாதிரி ஒரு தன்மை வந்து சந்தானம் அவர்கிட்ட இருந்தது.
ம். ம். பட் இப்போது நூற்றி ஐம்பது படங்கள் மேலே நடிச்சிருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய படங்கள் வந்து இப்போ vivek சாரோட பார்த்துருக்கோம். வடிவேல் சாரோட ஒரு படம் கூட நடிச்சு நாங்கள் பார்த்ததே இல்லை.
இல்லை, நான் அவர்கிட்ட டச். அவர் இந்த காக்கா காமெடி வந்து இந்தியா பூரா ஹிட்டு.
ம்.
ஹிந்தியில் கவ்வா காமெடின்னு காமெடி பெரிய ஹிட்டு.
கபா. ஸோ இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணலாமா சார்? நம்ம போயிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு காக்காவை கூப்பிட்டு பார்க்கலாம். So let's welcome Kaka Gopal to the show. வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
காக்கா கோபால் அப்படின்னும் போது அந்த காக்கா சீன் வந்து பயங்கர ஃபேமஸ். அதனால வந்ததா, இல்லை இப்போ நீங்கள் காக்காங்களெல்லாம் நீங்கள் கூப் பேசுவீங்க, காக்கா நீங்கள் கூப்பிட்டா வருங்கிறதால வந்ததா, இல்லை வேற காரணம் இருக்கானே?
காக்கா கோபால்ன்ற பேர் வந்து தொடரும் படம் தான் எனக்கு முதல் படம்.
ம்.
அஜித் சார், தேவயானி, ஹீரா அவங்க நடித்த படம்.
ம்.
மணிவண்ணன் சார் அப்போ பிஸி.
ம்.
அப்போ vivek சாரும் பெருசாக கிடையாது, வடிவேல் சாரும் பெருசாக கிடையாது.
ம்.
மணிவண்ணன் சார் தான் காமெடியில் பீக். அவருக்கு பொண்ணு காட்டுற புரோக்கராக நான் ஒரு ஆறு சீன் பண்ணேன்.
ம்.
அதில் தான் எனக்கு காக்கா கேரக்டரே காக்கா கோபால்னு வச்சாங்க.
ஓகே.
அது எப்படி வச்சாங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பத்திரிகை ஆனந்த விகடன், அதில் அட்டைப்படம் போட்டு ஒரு குதிரைக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி, நான் அசைந்தால் அசையும் மிருகமெல்லாம் காக்கா கோபால் அப்படி சொல்லி போட்டாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு கீழே வந்து கேப்டன், நான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டேன் கள்ளழகர் அப்படி சொல்லி கேப்டன் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இது அட்டைப்படம் எனக்கு முதல்ல வந்தது. அந்த சமயம் பார்த்து தொடரும் படத்துக்கு ஒரு புது கேரக்டர் தேடிட்டு இருந்தான், காமெடியன், ஒரு புரோக்கர் கேரக்டர்.
ம்.
ஆனால் கரெக்டாக ஆனந்த உடனே அட்டைப்படம் வந்தோன்னே கரெக்டாக அந்த இதில் சிங்கான அந்த படத்தை காமெடி ஹிட்டு. படம் ஆவரேஜாக தான் போச்சு.
ஓகே.
தெலுங்கு ரீமேக் தான். ரமேஷ் கண்ணா சார் தான் டைரக்டர்.
ம்.
ம் அவர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார்.
அவர் தான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது இல்லை?
அவருக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கணும் இந்த நாளில்.
பட் அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருந்திருக்கும்.
ஆமாம்,
அதுலேருந்து சினிமாவுக்கு வந்து நூற்றி ஐம்பது படங்கள் மேலே நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக?
ம் ம்
எவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலும் நம்ம பண்ணதுலேயே ஒரு பெஸ்ட் கேரக்டர்னு எடுத்து ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் உங்களோட பார்த்த உடனே தெரியுது வந்து அந்த காக்கா குரல் வராமல் உன்னி கிருஷ்ணன் குரலாக வரும் அந்த சீனு.
ஆமாம்,
பட் அதோட இன்னொரு ஒரு சீன் சூப்பர் சீன் இருக்குது. மினிஸ்டர் ஆகிடுவீங்க, விவேக் சாரும் பாண்டு சாரும் ரோட்டில் வச்சுட்டு ஆ அந்த படத்தை மினிஸ்டர் ஆகிட்டு காரில் போவீங்க.
அழகி படம், அழகி.
காரில் போகும்போது அவங்க கார் நின்றுக்கிட்டா பேசியிருக்குன்னு சொல்லி ஒரு சீன் வரும். அந்த சீனோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். விவேக் சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
அதாவது சார், அந்த படம் எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ம்.
டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டுறாங்க. இப்போ வந்து இப்போ மாதிரி அது வந்து சிப்பு கிடையாது, டிஜிட்டல் இல்லை, ஃபிலிம்.
ம்.
அது வந்து டபுள் பாசிட்டிவ்னா நாகரா சவுண்டு மட்டும்தான் வரும், ஆர்ஆர்லாம் இருக்காது.
ம்.
படம் போட்டு காட்டிட்டு விவேக் சாருக்கு பிரசன்னகுமார் அவர் ரைட்ரு, அவனை படம் போட்டு காட்டிட்டு ஆறு ஏழு பேருக்கு படம் போட்டு காட்டுறாரு வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட தங்கரபச்சன் சார். அவருக்கு முதல் படம் அது. இதில் ட்ராக் பண்ணணும் சார் நீங்கள் அப்படின்னு. அவர் அவர் டாக்டரு, வெட்டினரி டாக்டரு, நீங்கள் ஒரு வெட்டினரி டாக்டர், இதுக்கு தகுந்த மாதிரி ட்ராக் பிடிங்க அப்படின்னு ஒரு படம் போட்டு காட்டணும். படம் பார்க்குறாரு.
ம்.
நான் என்னையும் விவேக் சார் வாடா ஃப்ரீயாக தானே இருக்கா, வா நைட் ஷோ பார்ப்போம், ஒரு படம் இருக்குது பார்ப்போம் கூப்பிட்டு போயிட்டார். நானும் உட்காந்து ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு படம் பார்க்குறேன். படம் ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு.
ம்.
ஒரு பழைய காதலியை தேடிக்கிட்டு ஒரு ஒருத்தன் இன்னும் நினைவில் இருந்து அவனும் அவனும் நல்ல கேரக்டர், அவளும் நல்ல கேரக்டரு, மனைவி சந்தேகப்படுறா, இந்த மாதிரி ஒரு புது களமாக இருந்துச்சு.
ம்.
எப்படி காதல் கோட்டை ஒரு புது களமாக இருந்ததோ அது மாதிரி அழகி ஒரு புது களமாக இருந்துச்சு.
அந்த மாதிரி. ஆ.
படம் பார்த்தோன்னா படம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கு ஒரு ட்ராக் பண்ணணும். எண்டில் இன்னும் எடுக்கலை. அதுக்கப்புறம் சார் அப்புறம் வந்துட்டார். சரி நாளைக்கு காலைல பேசலாம் சார்ன்ட்டு அப்புறம் நைட்டு அவர் கா வண்டி ஏறி அவர் போயிட்டார். நான் சின்ன வண்டி டூ வீலரில் தான் போனோம். தங்குற பட்சம் இருங்க நீங்கள் போகாதீங்க அப்படின்ட்டாரு. சரிங்க சார் இருக்கேன் சார் அப்படின்னு. படம் எப்படி இருக்குண்ணா? படம் அருமையாக இருக்குது சார், புது களமாக இருக்குது. ஒரு பழைய காதலியை தேடி ஒரு காதலை வந்து இன்னும் அன்பு வச்சுருக்கான். ஒரு எப்பயுமே அது ஈர்ப்பு உண்டுங்க. இப்பயும் இப்பயும் நம்ம எக்ஸ் லவ்வரை பார்த்தா ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக இருந்தால் ஒரு இது இருக்கும், நெகட்டிவ் திங்கிங் இருந்தால் எப்படி இருக்கா பாரு இன்னும் சாவலியாவ அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
ம்.
பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் ஒரு எனர்ஜி நல்லா நமக்கு, பரவாயில்லையே அவள் நம்மளை பார்த்து ஹாய் காட்டினா கூட ஒரு இது இருக்கும். இதுதான் ஆட்டோகிராஃபில் அந்த லவ்வர் போகும்போது கடைசியாக பாய் காட்டுவாள்ல, காட்டும்போது இவர் ஒரு இது இருக்கும், அது அதோட ஃபீலிங்கே வேற.
ம். வேற.
இதுதான் அழகியோடைய பாட்டை. அந்த அது பண்ணோன்னே அதில் ட்ராக்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அது விளம்பரமே பண்ணாங்க.
அந்த படத்துக்கு ஒரு காமெடி ட்ராக் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ம்.
வடிவேலு சாரும் விவேக் சாரும் தான்.
ம்.
இவர் கம்பவுண்டர், இவர் veterinary doctor, Vadivel sir compounder மாதிரி.
ஆ. ஓகே. அதாவது பாண்டு சார் ப்ளே பண்ண ரோல்.
ஆமாம், அவருக்கு வடிவேல் சாருக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
வின்னர் படம் பார்த்தீங்கன்னா அந்த வின்னர் படம் படத்தில் அது ஒரிஜினல் ஃப்ராக் தான்.
ஆமா.
அப்போ அது அது அந்த கேரக்டருக்கு கரெக்டாக, கைப்புள்ள கேரக்டர் கரெக்டாக இருந்தது.
ம். ம்.
அது அப்படியே தடுமாறி தடுமாறி இருந்தார். இதை கம்பவுண்டர் ரோல் பண்ண முடியாது, எனக்கு கால் இதாகிடுச்சு அப்படின்ட்டார். அப்புறம் வந்து vivek sir வந்து நீ நீ தங்கப்பிரச்சனை சார் இன்னொரு தடவை போய் பாடுறா அப்படின்னு ஆஃபீஸில் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே இல்லைங்க அவர் சரிப்பட்டு ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருக்கார், நான் அப்போல்லாம் மீசை இல்லாமல் இருப்பேன், ரொம்ப சின்ன வயசு மாதிரி இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செட்டாக வர மாதிரி இருக்கணும் அப்படின்னப்பறம் அப்புறம் பாண்டி சாரை போட்டுக்கலாம்னு பாண்டி சார் போட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அதில் லூஸ் மோகன் சாருக்கும் எப்படி வந்தார் தெரியாது, தங்கரபட்சம் சார் அவரும் எல்லாம் ஓன் டைலாக்காக போட்டுக்கிட்டது தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எனக்கும் நான் அந்த அவருக்கு அடு எடுபடியாக இருக்கிற கேரக்டரும் ஓன் டைலாக் போட்டுருந்தான். vivek sir அதெல்லாம் அலோவ் பண்ணுவார்.
ம்.
நான் போட்டாரும்போது சரி சொல்லிக்கடா சொல்லிக்கடா அப்படின்னுவார். இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, தில்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
சாம்பிராணி போடுற பாயா வருவேன் நான் தான். அது தாடியெல்லாம் ஒட்டிட்டாங்க, மீசெல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
ஆமா.
என்ன டைலாக் அப்படின்னு கேட்குறேன். டைலாக்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாலஞ்சு பொண்ணுங்க இருப்பாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டு வேணும்னா பாய் ஃப்ரெண்டு தானே வேணும்னா டக்குன்னு இந்தா அப்படி தூக்கி விடுவார். நீ சாம்பிராணி போட்டுக்கிட்டு இப்படி போனோம். ஏ நாங்கள் இந்த பாய் ஃப்ரெண்டாக கேட்டேன், இந்த பாயாக கேட்டேன், சி அப்படின்னு திட்டிட்டு இருந்த பொண்ணு இவ்வளோ தான்டா கான்செப்ட் சார். இதுக்கு எதுக்கு சார் இவ்வளோ லுங்கி இந்த பனி இந்த குர்த்தா தாடி கிடியெல்லாம் ஒட்டி? நான் பண்ணல சார், நான் போகிறேன் சார், நான் கார்டனில் நான் போகிறேன் சார், நான் அது ஃபிலிம் தான்.
ம்.
டேய் என்னடா? ஆமாம் சார் டேலாக்கால் அதுக்கு அது நான் ஏன் சார் பண்ணு, வேறு யாராவது ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ணலாமா சார்? ஒரு டேலாக் சரி ஏதோ ஒரு போட்டுக்கடா, நீ தான் போடுவிய போட்டுக்க அப்படின்னாரு.
ஆ.
என்ன போடுறது அப்படின்னப்போ அப்போ மயில்சாமி சார் நான் பக்கத்தில் என்ன ஏதாவது ஒரு டைலாக் பிடிச்சிக்கணும் டக்குன்னு இன்ட்ரெஸ்ட்டாக கிரிப்பாக ரெண்டு லைனில் இருக்கணும் அப்படின்னு. காலைல ஏறி இறங்கி நாஸ்டா தூண்டி விசிறி போட்டா அப்படி சொல்கிறா அப்படின்னாரு. காலைல நாஸ்டா தூண்டு ஏறி இறங்கி விசிறி போ கடை கடை ஏறி இறங்கி விசிறி போட்டால் அஞ்சு பத்து கிடைக்கும். ஆ அஞ்சு பத்து கிடைக்கும், ஆ இது போட்டுக்கடா அப்படின்னாரு.
அஞ்சு பத்து கிடைக்கும்.
அஞ்சு பத்து கிடைக்கும். ஆ அதை விட்டு அதுக்கப்புறம் நீயே போட்டுக்க கோபல அப்படின்ட்டாரு. சரிண்ணே சரிண்ணே. அதே மாதிரி டைலாக் சார் vivek sir கூப்பிட்டாரு. நான் புடிச்சிட்டியாம்மா அப்படின்னு. பிடிச்சிட்டேன் சார். அடே அரே அந்த பாய்ஸ் ஸ்லாங்கில் அரே டெய்லி காலையில் ஏறி இறங்கி கடைக்கு ஏறி ஏறி இறங்கி விசிறி போட்டால் அஞ்சு பத்து கிடைக்கும். அதை விட்டு ரோட்டு மேலே போயின்னு இருக்கணும், வீ ரூட்டில் வந்து வீட்டில் கூப்பிட்டு விட்டு பொண்ணுங்கிட்ட கிண்டல் பண்ணுறே அராம்கி அராம்கின்னு சொல்லு ஒரு தப்புன்னு தட்டுவேன்.
ஒரு அரை.
தட்டுவேன் பாய் ராம்கிலாம் வீட்டில் இருக்காங்க பாய் அப்படின்னாரு. அராம்கின்றது உருது வார்த்தையில் வந்து சேட்டை பண்ணுறவன்னு அர்த்தம்.
ஆ.
வாளு வாளு சொல்கிறோம், அப்புறம் என்ன சொல்கிறது, கிறித்துவம் பிடிச்சவன், அந்த மாதிரி ஒரு வார்த்தை.
ஓகே. ஆ. என்ன கூப்பிட்டு உரண்டு இழுக்கிறவன் அப்படி அந்த மாரி.
ஆ அந்த மாதிரி ஏழரை எழுக்கும் அந்த மாதிரி ஆராம்கி ஆராம்கி அப்படின்னு ஒரு ரைட் சொன்ன பாய்.
ஆ.
அவர் உடனே vivek sir தான் ஒரு பெரிய டேலண்ட்டு. நீங்கள் எப்படி ஒரு பஞ்ச் அடிச்சிங்கனாலும் அடுத்து அது மறுகணமே அவர் ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு டேலண்ட், அவர் ஒரு கிரியேஷன் அண்டு ஆக்டர், அதனால் பெஸ்ட்டு.
டைமிங்ல வந்துரும். ம்.
அவர் உடனே பாய் ராம்கிலாம் வீட்டில் இருக்காங்க பாய் அப்படின்னாரு. அதுக்கு உடனே சி அப்படின்ட்டு நான் அப்படியே போவேன். அந்த பொண்ணுங்கிட்ட அதுக்கப்புறம் திட்டிட்டு அந்த மாதிரி ஒரு சீன்.
சூப்பர். அதே மாரி இன்னொரு காம்பினேஷனும் பயங்கரமா இருக்கும். அவர் வந்து அந்த விஜய் சார் படத்துல தான் நினைக்கிறேன். பிச்சை எடுப்பாங்க. அ நீங்களும் கோவை சரளா மேமும் சேர்ந்து போவீங்க.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அந்த சிநேகிதனே சிநேகிதனேன்ற பாட்டே நீங்கள் அருமையான மெலோடியை வாழ்ந்துட்டாங்க தெரியுங்களா?
ஆமா.
சிநேகிதனே சினே, இப்போ எல்லாரும் இந்த பாட்டு தான் பாடுவாங்க, அந்த பாட்டே மறந்துட்டாங்க.
இப்ப ஒரிஜினல் மறந்துட்டாங்க. அதுலயும் டீ ஷர்ட் குடுக்கும்போது அவர்கிட்ட vivek sir போட்டிருக்க டீ ஷர்ட் வேணும் அக்கா வாங்கி குடுன்னு கேட்பீங்க.
ஆ ம் ஆமாம், அக்கில் வச்சுங்க.
குடுத்த டீ ஷர்ட்ட வாங்கி அக்கல்ல வச்சுட்டு வந்துருவீங்க.
ஏன்டா போட மாட்டேற, ஏ சட்டெல்லாம் போட்டால் அரிக்குதுங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, அதில் டைலாக்லாம் எல்லாம் சொந்தமாக போட்டுக்கிட்டது தான்.
ம்.
அக்கா பைக்கு அப்படின்னு குழந்த மாதிரி சினுங்குவேன். கோபால் நல்லா இருக்கே, நீ அக்கா மட்டும் சொல்லு, பைக் நான் எடுத்துக்கிறேன், என்ன சாரி அது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துரு அப்படின்னு. சரிக்கா எடுத்துங்கக்கா, இதெல்லாம் காசா பணமாக எடுத்துங்க அப்படின்ட்டு அக்கா பைக்கு அப்படின்றத விட்டு அக்கா அக்கா அப்படின்னு காட்டினோன்னே பைக்கு அப்படின்னு சொல்லும்.
ஆ.
அந்த மாதிரி தான் மச்சான் இருக்கான் பேச தள்ளிருங்க பார்க்குறேன், நான் வெக்கப்படுற மாதிரி அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே நைஸாக சைடாக அப்படி இருப்பேன். அந்த மாதிரி தான் இதாக இருக்கும்.
பட் நெறைய எவ்வளோ சின்ன சின்ன அ டீட்டெயில்ஸ்க்கு வந்து நோட்டீஸ் குடுத்துருக்கீங்க அப்படின்னா, இப்ப அந்த மினிஸ்டர் ஆவீங்க இல்லையா? அதுல வந்து ஃபர்ஸ்ட்டு அவரோட எடுபிடியா இருக்கும்போது ஒரு வாய்ஸ் இருக்கும். மினிஸ்டர் ஆன அப்புறம் ஒரு வாய்ஸ் வந்துரும்.
ஆமாம் ஆமாம்
கார்ல போம்போது. அந்த வாய்ஸ் ஒரு வாட்டி பேசி காட்டுங்க. நார்மல் வாய்ஸ், அந்த மினிஸ்டர் வாய்ஸ்.
ஆமாம்மா, நான் அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நானே போட்டுக்கிட்டது தான்.
ஓகே.
எவங்க கேட்குறான், விசாரணை கமிஷன் வச்சிருன்றான், ஆட்சியை கலைச்சிருன்றான் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். எலவெடுத்தவனே நல்ல வார்த்தையை வாயில வராத அப்படின்னுவேன், படா அப்படி அப்படின்னுவார். அந்த மாதிரி ஒரு இது. அது இது அதே கேரக்டர் தான் இதுலேயும் மினிஸ்டர் ஆனவுடனே அந்த இது பண்ணுவேன். காரு கிட்ட வந்து, ஏய் கார் என்ன கார் மினிஸ்டர் கார் மாதிரி தெரியுது, சைலன்ஸ்லாம் வச்சிருக்கு அப்படி கார் பேசுது உள்ளேருந்து, எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு.
ம்.
என்ன கார் பேசுது? காரை என்னைக்கு பேசியது? நான் தான் பேசுகிறேன். ஏய் ஏன் எடுபடி அப்படின்னு. செட்டப், நான் இப்போ எடுபடி இல்லை, நான் தான் கால்நடைத்துறை அமைச்சர். அப்படியா, என்னடா அது அப்படின்னாரு. ஏதாவது விஷயம் என்றால் அலுவலகத்தில் வந்து சந்திங்க. ஏய் காரை எடப்பா அப்படின்னு அவர் ஓட்டு போவான். ஒருத்தர் பிட் பாக்கெட் அடிப்பான் வந்து.
ம்.
பிட் பாக்கெட் அடிக்கும்போது அடிச்சுட்டு ஓடிவான். பாண்டு சார் உடனே, டேய் திருடா திருட்டு ராஸ்கல் அப்படின்னாரு. திட்டாத திட்டாத, அவன் போலீஸ் மந்திரி ஆனாலும் ஆயிடுவான் அப்படின்னாரு. அது மாதிரி.
அதாவது பல விஷயங்கள வந்துட்டு நகைச்சுவையோட கலந்த ஒரு அப்படியே சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுறாரு.
ஆமாம் சார், இப்போ இருக்கிற காமெடி ஆக்டர்ஸ் எப்படி I don't know, தெரியல எனக்கு.
ம்.
அப்போல்லாம் வந்து என்னென்னா காமெடின்னு இப்போ ஒரு நாலு அஞ்சு பேர் இங்கே இருக்கோம்ல காமெடி ஆர்டிஸ்ட்னா, ஒரு சின்ன தீக்குச்சி மாதிரி ஒரு மீட்ரு கொடுத்துட்டீங்க வச்சுங்களேன், இவர் ஒரு நாலு பால் போடுவார், இவர் ஒரு நாலு போடுவார், அது ஸ்கிரிப்டே முழுங்கிடும்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரியில் ம்.
அது காமெடியை கலகலகலன்னு. அந்த மாதிரி காமெடி நடிகர்னாவே சொல்லி மட்டும் நடிக்கிறது இல்லை, அவன் ஓன் கிரியேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அது போட்டியும் வந்துடும் காமெடி நடிகருக்குள்ள, ஏன் இந்த பால் போட்டானா நம்ம ஒன்று போடணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்து ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும்.
ம். இருக்கும். சூப்பர்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தோம் சார். அதாவது நீங்கள் வந்து அனிமல்ஸ் மாதிரிலாம் பேசுறீங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி நாய், பூனை, அதுலேயே ஒரு ஒரு வேரியேஷன் ஒன்று காட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காது. அது வந்து என்னென்னா இந்த காக்காலாம் வந்து பண்ணும் பொழுது மிமிக்ரி மாதிரி தான் முதல்ல ஆரம்பத்தில் பண்ணேன்.
ம்.
இப்போ காக்கா இருக்குன்னா ஒரு காக்கா கூப்பிட்றோம், காக்கா கூப்பிட்டோம், ஸ்கூலில் கட்டடிச்சுட்டு வந்து காக்கா கூப்பிட்றோம் நம்ம ஆ ஆ அப்படின்னு ஒன்று அது இப்படி இப்படி பார்த்தோன்னா என்ன அது நம்ம பார்க்குதே, அப்போ இதுங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பாஷை இருக்குன்னு அதை முதல்ல மிமிக்ரி மாதிரி ட்ரை பண்ணேன்.
ம்.
அப்புறமா தான் பூனை, பூனை அந்த மாதிரி சவுண்டு கொடுத்தோன்னா அது இதாகுது.
ம்.
கோழி, கோழியும் அப்படி தான்.
ம்.
கோழி நம்ம ஒரு பொட்டை கோழியாக கொடுத்தா சேவலாம் ஈஸியாக வந்து உடனே வருது, இதாகுது, கூவுது. அப்போது இந்த மிமிக்ரிக்கு ஏதோ ஒரு இது இருக்குது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எப்படி எப்படி எப்படின்ற இது பண்ணேன்.
ஓகே. பட் நீங்கள் நீங்கள் கூப்பிட்ட உடனே நிறைய காக்கா வருது. காக்கா வந்து அது அது வந்து அப்படியே உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. உங்கள் பேர் Kaka Gopal, அதுக்கப்புறமா காக்கா அந்த சீன் வந்தது, உன்னிகிருஷ்ணன் சீனு. திருப்பி இப்போ வந்து நீங்கள் கூப்பிட்டா அத்தனை காக்கா வருது அப்படிங்கிறது.
இல்லை அந்த படம் பற்றியும் சொல்லணும். அது ரெண்டு மூணு சீன் சாரை விவேக் சாரை வந்து கூவத்தில் தள்ளி விடுறது, அது ட்ரெஸ்ஸில் எடுத்துட்டு அது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காக்கா காமெடி வந்து இந்தியா பூரா ஹிட்டு.
ம். அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து. ம்.
ஹிந்தியில் கவ்வா காமெடின்னு காமெடி, நீங்களும் இப்போ யூடியூப்பில் போட்டு பார்க்கலாம், பெரிய ஹிட்டு.
ம். இருக்கு. ஆமாம், கபா.
தமிழை விட ஹிந்தியில் பெரிய ஹிட்டு.
அது எப்படி நிறைய சிங்கர்ஸ் இருந்திருப்பாங்கல்ல அந்த ஸ்பாட்டில் உன்னிகிருஷ்ணன் சார் பேரை சூஸ் பண்ணது நீங்களா விவேக் சாரா?
Vivek sir.
அவர் தான் சொல்ல சொன்னார் உன்னிகிருஷ்ணன் சார் பேர் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதால.
இல்லை சார், ஹியூமர் எல்லாமே வந்து விவேக் சாரை வந்து சில இடத்துங்களில் மட்டும்தான் கொஞ்சம் நான் இது இதை சொல்லிக்கிட்டுமா சார்னா அது ரெஸ்பெக்டாக கேட்பேன்.
ம். ம்.
நல்லா இருக்கா சொல்கிறா அப்படின்னுவார்.
ம்.
இல்லைம்மா ஏ நல்லா இல்லைன்னா ஏ வேணாம்மா அது விட்டுரு அப்படின்னுவார். அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஃப்ரீடம், நல்லா ஒரு ஒரு சகோதரர் மாதிரி நல்ல ஃப்ரீடமாக நல்லா இது பண்ணுவார்.
யா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லா விஷயத்திலும் பங்கெடுத்துக்குவார்.
ம்.
என் பொண்ணு பிறந்ததுக்கெல்லாம் பெரிய செயின்லாம் போட்டவர் அவர் தான், பேர் வச்சது அவர் தான். அழகி படம் அன்றைக்கி தான் அந்த படம் என் பொ பொண்ணும் பிறந்தது.
ஓ,
எனக்கு பிறந்த நாள் அன்றைக்கி தான், ஜன் ஜ ஜனவரி பதிமூணு.
அழகி படம் ரிலீஸ் அன்னைக்கே. ஓகே
இது ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் பாருங்கள். அந்த படம் வந்து எத்தனை வருஷம், இருபத்தி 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 நாலு இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி நாலு வருஷம்.
சார். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆ, இருபத்தி நாலு வருஷம். போகி அன்னைக்கு ரிலீஸ் இல்லை சார்?
போகி அன்னைக்கு நானும் போகி அன்னைக்கு தான் பிறந்தேன் காலையில்.
பிறந்தீங்க. எவ்வளோ விஷயம் ஒரே நாளில் நடந்திருக்கு பாருங்க.
ஒரே நாளில் நடந்தது.
பட் இந்த காக்கா கூட பேசுறது அதை பற்றி மிமிக்ரி மாதிரி ஆரம்பிச்சிங்க, அதுக்கப்புறம் அதோட பாஷையை புரிய ஆரம்பிச்சு.
ஆமாம் ஆமாம். அது அது ஓரளவுக்கு புரிஞ்சு. இது இதில் இதுக்கு காக்கா காப்பு விஷயம் இருக்குன்னா, இப்போ பூனைக்கு இருக்கும்ல, அது பெண் பூனையாக இருந்தால் நான் ஆண் பூனையாக மா மாறி பேசுறது, அது சவுண்டு கொடுக்கும்.
ம் ம்
அது ஆண் பூனையாக இருந்தால் நான் பெண் பூனையாக மாறி பேசுறது, அது கிட்டேயே வந்துடும்.
ம் ம்
பார்க்கும், இல்லை இவன் வாய்ஸ் மட்டும் வருது, ஆளை இங்கே காணுமே அப்படின்னு பார்க்கும். கோழியும் அப்படி தான். ஸோ இதுலேருந்து மிமிக்ரிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ரிசர்ச் பண்ணால் தான் இந்த
ஓகே, இந்த பாஷையை கற்றுக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ம்
ஸோ இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணலாமா சார்? நம்ம போயிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு காக்காவை கூப்பிட்டு பார்க்கலாம், வருதான்னு ட்ரை பண்ணுவோம் சார்.
பார்க்கலாம். ஈவினிங் வரும், வருதா இல்லை வரும், அது எந்த ஒரு மாற்றம்லாம் வரும்.
சார் இப்போது முன்னாடி நிறைய படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறமா ஒரு பெரிய கேப் வந்தது.
ம்
நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து நம்ம மிஸ் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய வடிவேல் சார் கூட வந்தவங்க, vivek sir கூட வந்தவங்களாம் காணாமல், அதாவது நம்ம பார்க்க முடியறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட் இப்போ வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நிறைய பேர் வந்து ஃபோனில் ரீச் ஆயிடுறாங்க, ரீல்ஸ் பண்ணி ரீச் ஆயிடுறாங்க, அந்த மாதிரிலாம் வந்துடுறாங்க. பட் உங்களுக்கு என்னைக்காவது ஒரு ஃபீலிங் இருந்திருக்கா, நம்ம பேட்சில் இருந்த அந்த ஆக்டர்ஸ்லாம் இப்போ தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்க முடியலையே அப்படின்னு?
அதாவது சார், சினிமா ஒரு கடல். நீங்கள் அந்த காலத்தை இந்த காலம் வர பார்த்தீங்கன்னா, சாவுற வர பிஸியாக நடிச்சிட்டு இருந்த நடிகர்கள் எத்தனை நடிகர்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப குறைவாக இருப்பாங்க. ம்
அந்த அந்த அந்தந்த காலகட்டத்தில் அவங்க நேர காலம் நல்லா இருக்கும்போது பீக்கில் இருப்பாங்க.
ம்
அப்புறம் ஒரு சரிவு வரும். இது மனித இயல்பு, சினிமாவுக்கு மட்டும் கிடையாது, வியாபாரிக்கு, பிஸ்னஸ்மேன், அரசியல்வாதிக்கு எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்
அது மாதிரி ஒரு கட்டத்தில் பீக்கில் இருப்பாங்க, அப்புறம் சரிவு வரும், அது அடுத்த ஜென்ரேஷன் மாறும்.
ம்
அடுத்த ஜென்ரேஷன் மாறும்பொழுது அப்பா ரோல் அந்த மாதிரி ரோல் வரும். அது மாற்றிக்கணும். அது என்ன நான் மாறிக்கிட்டேன்ல, தாய் மாமா, அப்பா கேரக்டரு, தாத்தா கேரக்டரு, எது கொடுத்தாலும் கொடுங்க, சாமியார், ஃபாதரு, எது கொடுங்க சார், பரவாயில்ல சார், இல்லை எது கொடுத்தாலும் பண்ணலாம்.
ஆமாம், பாய்.
ஜோக்கர் கார்டு மாதிரி ஜோக்கர் கார்டு இங்கேயும் சொருவிக்கலாம், செல்லும். அது மாதிரி சொல்லிவிட்டு வயசாகிற வரம் நடிச்சிக்கிட்டு இருக்கலாம்.
கரெக்ட்.
ம்
பட் சார் இப்போ vivek sir பற்றி பேசுனீங்க, அவர் வந்து நிறைய ஸ்கோப் கொடுப்பாரு, கூட இருக்க நடிகர்கள் பற்றி நிறைய அக்கறை எடுத்துட்டு அவங்க ஏதாவது சொன்னால் கூட அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுக்கறது இருக்கும், அந்த ஈகோவே இல்லாமல்.
ஆ
சார் இருக்க வரைக்கும் அவரோட டீமில் இருக்க நிறைய பேரை, அதாவது சில்முருகன் அவங்க எல்லாருமே வந்து அவர் கூட நிறைய படங்கள் நடிக்க வச்சிருந்தாரு. பட் சாரோட இறப்பு வந்து ஒரு பெரிய ஒரு லாஸ் ஃபார் the இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அதே மாதிரி நீங்களும் மிஸ் பண்ணியிருப்பீங்க, சார் சாரை மீட் பண்ணுறது, சார் கூட ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. விவேக் சாரோட இறப்புக்கு அப்புறம் அவரை எத்தனை தடவை மிஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன நினச்சிருக்கீங்க சார் அவரை பற்றி?
சாரை நினைக்காத நாளே இல்லை. ஒரே வார்த்தை,
ம்
அவர் அவர் கூட நடிக்கும்போது கொடுத்த ஃப்ரீடம் வேறு எந்த நடிகர்களும் அப்படி கொடுக்கல.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடமாக அந்த மாதிரி யூகோ இல்லாமல் சார் மாதிரி ஒரு தன்மை வந்து சந்தானம் அவர்கிட்ட இருந்தது.
ம். ஓகே.
நல்ல ரெஸ்பெக்ட். நம்ம அவருக்கு முன்னாடி நம்ம சீனியர்ன்றனால அந்த மரியாதைகள், அண்ணா டேக் டைம்ண்ணா அப்படின்னு சொல்லி இந்த இந்த லைன் இத்தனை பத்து லைன்னா அது நீங்கள் எப்படி பண்ணுவீங்க பண்ணுங்க அப்படின்னு அந்த மாதிரி ஃப்ரீடம்லாம் விட்டார்.
ம். ம்.
அந்த மாதிரி தான்.
பட் இப்போது நூற்றி ஐம்பது படங்கள் மேலே நடிச்சிருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய படங்கள் வந்து இப்போ விவேக் சாரோட பார்த்துருக்கோம். வடிவேல் சாரோட ஒரு படம் கூட நடிச்சு நாங்கள் பார்த்ததே இல்லை.
இல்லை, நான் அவர்கிட்ட டச் போய் பார்த்ததும் கிடையாது, எதுவும் பண்ணதில்லை.
ம்.
அவரோட நான் கூட காம்பினேஷன் நடித்தது கிடையாது.
ம்.
ஒரே படத்துலலாம் நடிச்சிருக்கோம்.
ஓகே.
தொடரும் முதல் படத்துலேயே வந்து அவருக்கு வேறு ட்ராக், நான் வேறு ட்ராக், மணிவண்ணன் சார் கூட இருப்பேன்.
ம். ம். ம்.
அது பண்ணேன். அதுக்கு அடுத்த படம் ராமராஜ் அண்ணன் படம் பூமணமே வான்னு ஒரு படம்.
ம்.
அது வந்து கரகாட்டக்காரனுக்கு அடுத்தும் அதுக்கு அடுத்த சரி வருஷம் சரியாக தெரில.
ம். ம்.
அந்த படத்தில் vadivelu இருப்பார், மணிவண்ணன் சார் எல்லாம் இருப்பாங்க. நானும் செந்தில் அண்ணனும் தனி இது.
ஓகே.
அதனால் அவர்கிட்ட நான் பார்த்தது.
ஓகே. ஸோ இப்போது இத்தனை வருஷம் ட்ராவலில் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டான நீங்கள் நடித்த கேரக்டரில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சீன், ஒரு பர்டிகுலர் படம் இல்லை ஒரு கேரக்டர்னா எது சொல்லுவீங்க?
அதாவது எனக்குன்றது ஜனங்க தாங்க அது சொல்லணும்.
ஆ.
நீங்கள் அவங்க தான் முடிவு எடுக்கணும், அவங்க தான் சொல்லணும். நீங்கள் நடித்ததுலேயே அந்த ரன்னு காமெடி தான் நல்லாயிருக்கு, மேக்ஸு மேஜராக அவங்க தான் சொல்லணும்.
ம்.
அந்த தான் சொல்கிறாங்க.
ரன் காமெடி தான்.
மெட் மெட்ராஸ் லாங்கில் அது என்ன துண்ண காக்கா கறி துண்ணா காக்கா குரல் வராமல் உன்னி கிருஷ்ணன் குரலாக வரும் அப்படின்னு அந்த இழுத்து சொல்கிறது மெட்ராஸ் ஸ்லாங்கில் அது அவங்களுக்கு பிடிச்சது. மேஜராக அவங்க அதை தான் ரிஜிஸ்டராக தெரியும்.
ஓகே.
படமும் ஹிட்டு, தனி ட்ராக் வேறு. vivek sir கூட மட்டும் நானும் vivek sir மட்டும் அது பண்ணனால நல்ல ரீச்சு. அந்த காமெடி தான் நிறைய சொல்லுவோம். அது இல்லாமல் நான் ஜீவா சாருக்கு ஃபஸ்ட்டு படத்துக்கு நான் தான் காமெடியே பண்ணியிருப்பேன், செகண்ட் ஹீரோ மாதிரி அதில்.
ம்.
பட் அதெல்லாம் ரீச் ஆகலை. ஆனால் இந்த காமெடி தான் இருக்குது. அது எனக்கு பிடிச்சதுன்னு சொல்கிறது மக்களுக்கு பிடிச்சது தான் நம்ம கேட்க முடியும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காமெடி வந்து ஹிந்திலையும் இருந்தது. ஹிந்தியோட ரீமேக்லேயும் அந்த சீன் வச்சுருந்தாங்க.
ஆமாம்மா, தமிழை விட ஹிந்தியில் தான் சார் அந்த காமெடி பெரிய ஹிட்டு. தெலுங்குல சுனில் பண்ணியிருந்தார், தெலுங்குலையும் ஹிட்டு.
ம்.
ஆனால் இது எல்லாத்துலேயும் அப் ஃபிலிம் அந்த காக்கா கத்துற சவுண்ட் இருக்கு தெரியுங்களா, vivek sir
ம். ஆமாம் ஆமாம்.
அப்படின்னாரு.
அடிப்பார்.
ஆ அது இப்போ இப்படி பண்ணுங்களேன், பண்ண உடனே இதெல்லாம் என்னைய கொடுக்க சொல்லு சார், சார் சவுண்டு.
ம். ம்.
ஏய் காக்கா நீயே கொடுத்தா கரெக்டாக இருக்கும்டா அப்படின்ட்டாரு. அவர் சாருக்கும் நான் தான் போஸ்ட் பண்ணேன் அந்த சவுண்டெல்லாம்.
ஓகே.
இப்போ நான் கொடுத்த இதே சவுண்டு தான் அது. எப்படின்னா இதே இதே சவுண்டை வந்து ஹிந்திக்கு தெலுங்குக்கு இதெல்லாம் நான் தான் கொடுத்தேன்.
ஓகே. ஆ.
அங்கேருந்து ஃபிலிம் வந்து இங்கே சென்னை வந்துடும், ஹிந்திக்கு தெலுங்குக்கும் வந்துடும். அது நான் நான் தான் பேசினேன். அது
அது விவேக் சாரும் பயங்கரமாக மிமிக்ரி பண்ணுவார். அவர் கூட இருக்க எல்லாருமே நல்லா மிமிக்ரி பண்ணுற டீமாகவே வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் பண்ணுவாங்க. ஆனால் சாரே வந்து டேய் காக்கா டேரக்டர் சொல்லிட்டாரு, "ஏ, கோபால் நீங்களே பேசுங்க. ம், சார் கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டு நான் பேசுகிறேன் சார்னு சாரு கேட்டேன்.
ம்.
ஏ ஆமாண்டா அது காக்கா சவுண்டு, நீயே பேசுறமா, நீ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டார். சரிங்க சார் அப்படின்ட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் அதை பேசினேன்.